Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஸோ இப்போ நிறைய சீனியர்கள் வந்து ஓபிஎஸ் இணைக்கணும், சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. வழக்கு பார்த்திங்கன்னா எந்த தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இப்போ எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் அதிமுகவில் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு சமூகத்துக்கு பார்த்திங்கன்னா அதிமுக போதுன்ற மாதிரி வந்து சசிகலா ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், இணை ஒருங்கிணைப்பாளர்ன்றது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை கொண்டு வந்துடலாமா, எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாச்சுன்னா செங்கோட்டையனை கொண்டு வரலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் தானே எனக்கு கேட்பீங்க. இல்லை, ஒருங்கிணைப்பாளர் சைன் போட்டு இணை ஒருங்கிணைப்பாளர் சைன் போட்டால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா செல்லும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் இப்போ ஒருவேளை பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நிற்கிறான்னா நிற்கவே முடியாது ஒருங்கிணைப்பாளர் சைன் போட்டால். அப்போ அதுக்கு இணையான பதவி தான். இப்போ முதலமைச்சர் சொல்கிறாங்க, துணை முதலமைச்சர். முதலமைச்சர்னா பவர்ஃபுல்லான போஸ்டிங். துணை முதலமைச்சர்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவல் தான். ஆனால் அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணை அப்படி கிடையாது, சமமானது தான், இரட்டை தலைமை தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கொண்டு போயிடலாமன்ற எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா டெல்லியும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.